நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சித்திரை மாதம் நான்காம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் அரசாங்க ஊழியர்களுக்கு அதிர்ச்சி தகவல். கனடாவில் நானூறு கிலோ தங்க கொள்ளையுடன் தொடர்புடைய சிலர் கைது. இலங்கையில் இன்று முதல் புதிய விசா முறை. மின்சாரம் தாக்கி முன்னாள் ராஜாங்க அமைச்சர் உயிரிழப்பு. இந்தோனேஷியாவில் வெடித்து சிதறும் எரிமலையால் நூற்றுக்கணக்கானோர் வெளியேற்றம். காசாவில் இருந்து திரும்பிய பிரிட்டிஷ் மருத்துவர் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். மன்சூர் அலிகான் மருத்துவமனைகள் அனுமதி. திருக்குறள் படத்தின் படப்பிடிப்பு தொடங்கியது. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் அரசாங்க ஊழியர்களுக்கு அதிர்ச்சி தகவலை கனடிய அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் நான்கு ஆண்டு கால பகுதியில் சுமார் ஐயாயிரம் அரசாங்க ஊழியர்கள் பணிகளை இழக்க நேரிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் இந்த ஆட்குறைப்பு குறித்த யோசனை முன்மொழியப்பட்டுள்ளது. நிதி அமைச்சரும் துணை பிரதமருமான கிறிஸ்டியா பிரீலாண்ட் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். செலவுகளை குறைக்கும் நோக்கில் இவ்வாறு ஆட்குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பதவி விலகல்கள் மற்றும் ஓய்வு பெறுதல்கள் போன்ற சந்தர்ப்பங்களில் புதிதாக ஆட்சேர்ப்பு செய்யாது ஆளணி வள எண்ணிக்கையை வரையறுப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இவ்வாறு அரசாங்க ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பதன் மூலம் நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்களை சேமிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் சுமார் நானூறு கிலோகிராம் எடையுடைய தங்க கொள்ளையுடன் தொடர்புடைய சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஓராண்டுக்கு முன்னதாக டொரண்டோ பியர்சன் விமான நிலையத்தில் தங்கம் மற்றும் அமெரிக்க டாலர்கள் களவாடப்பட்டிருந்தன. விமான நிலையத்திற்கு கொண்டுவரப்பட்ட தங்கம் மற்றும் பணம் அடங்கிய பெட்டி களஞ்சிய சாலையில் வைக்கப்பட்டதன் பின்னர் களவாடப்பட்டிருந்தது. தங்கம் மற்றும் ரொக்க பணத்தின் மொத்த பெறுமதி சுமார் இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்று மில்லியன் டாலர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய கைதுகள் மற்றும் ஏனைய விவரங்களை விசாரணையாளர் வெளியிட உள்ளனர். பீல் பிராந்திய வலய போலீசார் இந்த ஆரம்ப தகவல்களை வெளியிட்டுள்ளனர். இலங்கையில் இன்று முதல் புதிய விசா முறை மற்றும் புதிய இணைய வழிமுறையை செயற்படுத்தும் பணியை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் நடைமுறைப்படுத்த உள்ளது. புதிய விசா நடைமுறைகள், அதற்கான கட்டணங்கள், பூர்த்தி செய்ய வேண்டிய தேவைப்பாடுகள் மற்றும் இலங்கையில் தங்கியிருக்க முடியுமான காலப்பிரிவு என்பன விசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது நடைமுறையில் உள்ள இடிஏ, அதாவது எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன் முறைக்கு பதிலாக அறிமுகம் செய்யப்படும் இணைய வழிமுறையான இ விசா முறைமை G P S technology services and I V S global நிறுவனத்துடன் இணைந்து செயல்படுத்தப்படுவதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா விசா டாட் எல்கே என்ற இணையத்தின் ஊடாக திறமையான விசா விண்ணப்ப செயல்முறையை வழங்க உத்தேசித்துள்ளதாக திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது.
முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பாலித தேவபெரும மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக நாகொட வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வீட்டில் இரண்டு மின்சுற்றுகளை இணைக்கச் சென்றபோது மின்சாரம் தாக்கியதில் பாதிக்கப்பட்ட அவர் நாகொடா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை பேச்சாளர் தெரிவித்தார். பாலித தேவரப்பெரும ஐக்கிய தேசிய கட்சியின் களுத்துறை மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் வனவிலங்கு இராஜாங்க அமைச்சராகவும் பதவி வகித்தவர் என குறிப்பிடத்தக்கது. இந்தோனேஷியாவின் வடக்கு சுலவேசி மாகாணம் ருவாங் தீவில் உள்ள எரிமலை வெடித்து சிதறி வருகிறது. இதைத் தொடர்ந்து பாதுகாப்பு கருதி சுமார் எட்நூறு பேர் அத்தீவிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். இந்தோனேஷியாவின் மனோடாவில் இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ருவாங் தீவில் உள்ள எரிமலை நேற்றிலிருந்து மூன்று முறைக்கு மேல் வெடித்துள்ளது. இந்த எரிமலை பல நாட்களாக சாம்பலை வெளியேற்றி வந்ததாகவும் தற்போது வெடித்து சிதறி வருவதாகவும் அந்நாட்டின் எரிமலை கண்காணிப்பு நிறுவனம் இன்று தெரிவித்துள்ளது. அங்கிருந்து வெளியான வீடியோ காட்சிகளில் எரிமலையிலிருந்து லாவா கீழே பாய்வதையும் அங்குள்ள நீரில் அது பிரதிபலிப்பதையும் காட்டுகின்றன. சமீபத்தில் காசாவிலிருந்து திரும்பிய பிரிட்டனைச் சேர்ந்த விக்டோரியா ரோஸ் எனும் மருத்துவர் தான் யுத்தத்தினால் காயமடைந்த பெருமளவு சிறுவர்களுக்கு சத்திர சிகிச்சை செய்ததாக தெரிவித்துள்ளார். சத்திர சிகிச்சை செய்த அந்த எண்ணிக்கை என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது என மருத்துவர் விக்டோரியா ரோஸ் தெரிவித்துள்ளார். பதினாறு வயதிற்குட்பட்ட பலருக்கு சத்திர சிகிச்சை செய்ததாக தெரிவித்துள்ள அவர் அவர்களில் பலர் ஆறு வயதிற்கு உட்பட்டவர்கள் எனவும் தெரிவித்துள்ளார். எரி காயங்கள், துப்பாக்கிச் சூட்டு காயங்கள், திசுக்களில் காணப்பட்ட வேறு பொருட்களை அகற்றுதல், முகங்களில் காணப்பட்ட பாதிப்புகளை சத்திர சிகிச்சை மூலம் சரி செய்தல், தாடையில் காணப்பட்ட துப்பாக்கி ரவைகளை அகற்றுதல் போன்றவற்றில் ஈடுபட்டேன் என அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் பட்டினி நிலைமை எவ்வேளையிலும் உருவாகலாம் என ஐநா எச்சரித்துள்ளது. போதிய உணவின்மை காணப்படுகின்றது. இதன் காரணமாக காயமடைந்தவர்கள், நோயாளிகள் அதிலிருந்து உடனடியாக மீள்வது கடினமாக உள்ளது என மருத்துவர் விக்டோரியா ரோஸ் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் நாளை மறுநாள் நடைபெற இருக்கும் நிலையில் வேலூர் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக நடிகர் மன்சூர் அலிகான் போட்டியிடுகிறார். இதற்காக பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தின் இறுதி நாளான இன்று ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் தேர்தலில் வெற்றி பெறுவேன் என நம்பிக்கை தெரிவித்தார். வேலூர் குடியாத்தத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட நடிகர் மன்சூர் அலிகானுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால் அவர் உடனடியாக அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ரமணா கம்யூனிகேஷன்ஸ் அடுத்து தயாரிக்கும் படம் திருக்குறள். இந்த படத்தை விஐடி வேந்தர் கோ விஸ்வநாதன் வழங்க டி பி ராஜேந்திரனுடன் இணைந்து தயாரிக்கிறது. செம்பூர் கே ஜெயராஜ் திரைக்கதையை எழுதியுள்ளார். ஏ ஜே பாலகிருஷ்ணன் இந்த படத்தை இயக்குகிறார். வள்ளுவராக கலைச்சோழன் நடிக்கிறார். வாசுகியாக தனலட்சுமி, நக்கீரனாக சுப்பிரமணிய சிவா, பாண்டிய மன்னனாக ஓ ஏ கே சுந்தர் மற்றும் பலர் நடிக்கின்றனர். எட்வின் சகாய் ஒளிப்பதிவு செய்கிறார். இதன் படப்பிடிப்பு சென்னையில் தொடங்கியது. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முந்தைய தமிழ்நாட்டையும் படத்தில் பதிவு செய்கிறோம். திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள அனைத்து மொழிகளிலும் திரையிட திட்டமிட்டுள்ளோம் என இயக்குனர் பாலகிருஷ்ணன் கூறியுள்ளார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.